Japan உலகத்துல அதிகமாக நிலநடுக்கம் ஏற்படும் நாடுகளில் ஒன்று தான் அது பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ இந்த Japan ஐ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இப்போ நிலநடுக்கம் வந்திருக்குது. அது முக்கியமாக ரொம்ப சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 6.9 ரிக்டர் அளவு வந்து பதிவாயிருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் டெப்த் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 30 கிலோமீட்டர் வரையும் வந்து ரொம்ப ஆழமாக இருந்திருக்கிறதாவுமே சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் இந்த நிலநடுக்கத்தால் எங்கே எத்தனை உயிரிழப்புகள் ஆச்சு, அண்ட் அது மட்டும் இல்லாமல் எத்தனை கட்டிடங்கள் இடிபாட்டில் இருக்குது, எத்தனை பேர் சிக்கியிருக்கிறாங்க அப்படின்றது இப்போ வரைக்குமே தெரியலை. Japan ல மாற்றி மாற்றி நிலநடுக்கம் வரதுக்கு என்ன ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே ரிங் ஆஃப் ஃபயர்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஸோ அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு காரணமாகவே வந்து பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. Japan ல வந்து பார்த்தீங்கன்னா கியூஷ் அப்படின்ற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த திங்கட்கிழமை வந்து 6.9 ரிக்டர் அளவில் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு அந்த 9 மணிக்கு அளவில் பார்த்தீங்கன்னா இந்த நிலநடுக்கம் வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த நிலநடுக்கம் வந்து ஆழமாக கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் வரைக்குமே போயிருக்குது. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா கட்டிடம் பயங்கரமாக குலுங்கி இருக்குது அப்படின்ற மாதிரிமே வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இதுக்கு முன்னாடியே வந்து இதோட ரிக்டர் அளவு வந்து பார்த்தீங்கன்னா 6% இதுக்கு முன்னாடி வந்த நிலநடுக்கத்திலுமே வந்து இருந்தது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கோஸ்டல் ஆஃப் கொச்சி அப்படின்ற அந்த ஏரியாவுமே வந்து பார்த்தீங்கன்னா எவாக்குவேட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால வந்து மறுபடியும் சுனாமி எச்சரிக்கை வந்து வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்குமே வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சுனாமி எச்சரிக்கையுமே வந்து விடுத்திருக்கிறாங்க. ஸோ இதனால வந்து கண்டிப்பாக Japan மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக தான் இருக்கு அப்படின்ற மாதிரிமே வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. முக்கியமாக கடலோர பகுதிகள் யாருமே வந்து போக வேணாம் அப்படின்ற மாதிரிமே வந்து சொல்லியிருக்காங்க. சேஃப்டியான இடங்கள்ல மட்டுமே வந்து அவங்க இருக்கவும் சொல்லியிருக்கிறாங்க.